முள்ளிவாய்க்காலிலே ஒவ்வொரு வருஷமும் பெரிய அளவில் மக்கள் கலந்து கொள்வார்கள். முள்ளிவாய்க்கால் நடந்த பொழுது, அந்த இறுதி கட்டங்கள் நடைபெற்ற பொழுது எங்களுக்கு தெளிவாக சொல்லப்பட்டது, நாங்கள் எங்களுடைய அடிப்படை அரசியல் அபிலாஷைகள் எல்லாத்தையும் கைவிட்டு ஒற்றையாட்சிக்குள் இருக்கக்கூடிய 13ஆம் திருத்தத்தை ஏற்றுக்கொண்டால் அந்த போரை உடனடியாக நிப்பாட்டி ஒரு தேர்தலை வைத்து இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரலாம். ஆனால் இந்த 83ல இருந்து தொடர்ச்சியாக எங்களுக்கு அந்த ஒற்றையாட்சி ஒரு நாளும் எங்களுக்கு ஒரு தீர்வை கொடுக்காத, அந்த பாதுகாப்பை உறுதிப்படுத்தாத என்ற ஒரு தெளிவு இருந்தபடியினால் நாங்கள் அதை மறுத்தோம். அதை மறுத்தபடியால் தான் அந்த முள்ளிவாய்க்கால் அந்த அளவுக்கு மோசமாக நடைபெற்றது. எனவே அன்றைக்கு இருந்த தலைமைத்துவம் தமிழ் மக்களுடைய அனுபவத்துக்கு நேர்மையாக பயணிக்க வேண்டும், ஏமாற்ற முடியாது, தங்களுடைய உயிர்களை பாதுகாப்பதற்காக தமிழ் மக்களுக்கு தேவைப்படுகின்ற தீர்வை கைவிட்டு ஒரு தவறான தீர்வுக்கு இணங்கி தங்களுடைய உயிர்களை மட்டும் காப்பாற்றுவதற்காக செயல்பட கூடாது என்று தெளிவாக இருந்த காரணத்தினால்தான் அவர்கள் திட்டமிட்டு அளிக்கப்பட்டார்கள். ஆனால் இன்றைக்கு அந்த முள்ளிவாய்க்கால் தினம் நாங்கள் அனுஷ்டிக்கின்ற பொழுது அந்த அரசியல் எல்லாத்தையும் மறந்து இன்றைக்கு அந்த ஒற்றையாட்சிக்குள் தீர்வை ஏற்கிறதுக்கு தயாரானவர்களையும் கூட நாங்கள் அந்த நிகழ்விலே கலந்து கொண்டு அதுல ஒரு தவறும் இல்லை என்ற மாதிரி நாங்கள் தொடர்ந்தும் நடத்தி கொண்டிருக்கிறோம்.